ஹாய் அஸ்ஸலாமு அலைக்கும். இன்றைக்கி எனக்கு கல்யாண நாள். ஸோ சயாங் வந்துட்டு எனக்கு என்னெல்லாம் வாங்கி கொடுத்தாங்க, எங்கெல்லாம் போகணும் அப்படின்றத இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம்.
Happy anniversary.
Happy anniversary.
First of all வாழ்த்துக்கள் சொன்ன சப்ஸ்கிரைபர், ஃபாலோவர்ஸ், ஃப்ரெண்ட்ஸ் எல்லாருக்குமே நான் வந்துட்டு thanks சொல்லிக்கிறேன். உங்களால் மட்டும்தான் நான் இந்த லெவலுக்கு வந்திருக்கேன். ஸோ உங்கள் சப்போர்ட்டை எப்போவுமே எனக்கு வந்துட்டு கொடுத்துட்டே இருங்க. இப்போ நம்ம எங்கே இருக்கோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா மதுரை பூ மார்க்கெட்டில் தான் நின்றுட்டுருக்கோம். டைம் பார்த்தீங்க அப்படின்னா எட்டே முக்கால் இருக்கும். திடீர்னு வந்துட்டு சயாங் வா பூ வாங்கி தரேன் அப்படின்னு சொல்லிட்டாங்க. பூ வாங்கணும் அப்படின்றதுக்காக நம்ம மார்க்கெட்டுக்கு வர கிடையாது. இந்த பக்கம் வந்தோம். சயாங் வந்துட்டு வண்டியை நிப்பாட்டிட்டு பூ வாங்கி கொடுத்தாங்க. இன்றைக்கி வந்துட்டு சிவராத்திரியா. ஸோ வந்துட்டு பூ மார்க்கெட்டே செம்ம கூட்டமாக இருந்தது. ரேட்டுமே ரொம்ப ஜாஸ்தியாக இருந்தது. நூறு பூவே வந்துட்டு அறுபது ரூபான்னு பூ மார்க்கெட்லேயே சொல்கிறாங்க. ஸோ நான் ஒரு இரநூறு பூ வந்துட்டு வாங்கியிருந்தேன். வாங்கிட்டு பாருங்கள், நான் காமிச்சிருக்கேன். இந்த டைம்லாம் பார்த்தீங்க அப்படின்னா பூ மார்க்கெட் அந்தளவுக்கு கூட்டமாக இருக்காது, ரொம்பவே கூட்டமாக தான் இருந்தது. அப்படியே நம்ம வாங்கிட்டு கொஞ்சம் தூரம் வந்ததுக்கப்புறம் அஜார் பிரியாணி அப்படின்னு சொல்லிட்டு ஒரு பிரியாணி கடை இருந்தது. இதுவுமே மாட்டுத்தாவணி கிட்ட தான் இருக்குது. செம்ம கூட்டமாக இருந்தது. சரி ட்ரை பண்ணி பார்க்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு சாயங்காலம் நான் சாப்பாடு வாங்கிட்டு வரேன் அப்படின்னு சொல்லிட்டு போயிட்டாங்க. நான் ஒரு கால் மணி நேரம் நின்றுருப்பேன். இந்த கால் மணி நேரத்தில் நான் வந்து வீடியோ எடுத்திருக்கேன். கொஞ்சம் கொஞ்சம் நேரத்துலேயே பாருங்கள் எவ்வளோ பேர் வந்துட்டாங்க அப்படின்னு சொல்லிட்டு செம்ம கூட்டமாக வந்துட்டு வர ஆரம்பிச்சிட்டாங்க. நான் இந்த பிரியாணி கடைக்கு போகும்போது டைம் ஒரு ஒம்பது மணி இருக்கும். சுட சுட பிரியாணி வந்துட்டு ரெடி பண்ணிகிட்டே இருக்காங்க. கண்டிப்பாக மாட்டுத்தாவணி பக்கம் போனீங்க அப்படின்னா இந்த கடையில் ட்ரை பண்ணி பாருங்கள். சாப்பாடுமே செம்ம டேஸ்ட்டாக வந்துட்டு இருந்தது. ப்ரைஸும் ரொம்ப கம்மியாக தான் இருந்தது. பிளான் பண்ணிலாம் நம்ம வந்துட்டு கடைக்கு வரல. எங்களோட சூழ்நிலை இந்த பக்கம் வர வேண்டியதாக இருந்தது அப்படின்றனால பூ வாங்கினோம். அதே மாதிரி நைட்டு வந்து சாப்பாடு வாங்கிட்டு போயிடலாம் அப்படின்னு சொல்லி சயாங் சொன்னனால நம்ம வந்துட்டு சாப்பாடு வாங்குகிறோம். எப்போவுமே கல்யாண நாள் அப்படின்னாலே கொஞ்சம் நாங்கள் வந்துட்டு நல்லாவே கொண்டாடுவோம். ட்ரெஸ் எடுப்போம், வெளியில் எங்கேயாவது போவோம், சாப்பிடுவோம், ஒரு பத்து பேருக்காவது சாப்பாடு வந்துட்டு செஞ்சு கொடுப்போம். அந்த மாதிரி தான் நம்ம வந்துட்டு இந்த ஃபோர் இயர்ஸாகவே பண்ணோம். பட் ஏன் இந்த வருஷம் பண்ணல, ரெகுலர் டே மாதிரியே போயிருக்கு அப்படின்னு சொல்லி கேட்டிங்க அப்படின்னா ஃபினான்சியலாக கொஞ்சம் டைட்டாக இருக்குது. இதுக்கு முன்னாடியே நான் வந்துட்டு இந்த வார்த்தை சொல்லும்போது நிறையா பேர் வந்து கேட்டிருந்தீங்க, என்ன கஷ்டம் சொல்லுங்கள் அப்படின்னு சொல்லி சொல்லியிருந்தீங்க. கஷ்டம்லாம் கிடையாது, ஒரு டூ வீக்ஸ் மட்டும் வெயிட் பண்ணுங்கள். அதுக்கப்புறம் எதனால் நான் வந்துட்டு இதெல்லாம் வந்து கிராண்டாக கொண்டாடலை அப்படின்றத வந்துட்டு கண்டிப்பாக என்னோடய சப்ஸ்கிரைபரான என்னோடய ஃபேமிலிகிட்ட வந்து கண்டிப்பாக நான் சொல்கிறேன். ஸோ அது வரைக்கும் நீங்கள் கொஞ்சம் வெயிட் பண்ணுங்கள். ஃபினான்சியலாக டைட்டாக இருக்குது அப்படின்னா நான் ரொம்ப கஷ்டப்படுறேன்னு சொல்லலை, ஒரு பெரிய விஷயம் பண்ணிகிட்ருக்கோம், அது சக்ஸஸ் ஆகணும் அப்படின்றதுக்கான முயற்சியில் நம்ம போயிட்டுருக்கோம். ஸோ அதுக்கு நம்ம வந்துட்டு பணம் பணத்தை வந்துட்டு முதலீடாக போட்டிருக்கோம். அதனால எனக்கு ஃபினான்சியலாக கொஞ்சம் கஷ்டமாக இருக்குது. அப்போ நீங்கள் கேட்கலாம், சரி கல்யாண நாள் அன்னைக்கு ஏதாவது வந்துட்டு வாங்கி கொடுத்தா தான் கல்யாண நாளா அப்படின்னு சொல்லி கேட்பீங்க. கண்டிப்பாக இல்லவே இல்லை. இந்த மாதிரிலாம் கொண்டாடினா கொண்டாடினால்தான் கல்யாண நாள் வந்துட்டு சிறப்பாக இருக்குமானா அப்படி கிடையாது. என்னோட எட்டு வருஷம் சயாங் வந்துட்டு இல்லவே இல்லை. ஏன்னா ஃபாரினில் தான் இருந்தாங்க. இப்போ ஃபோர் இயர்ஸாக தான் என் கூடவே இருக்காங்க. ஸோ சயாங் என் பக்கத்தில் இருக்கிறதே ஒரு பெரிய விஷயந்தான், பெரிய ஹாப்பி தான். அதை தாண்டி வந்துட்டு எனக்கு வந்து ஏதாவது வாங்கி கொடுத்தா தான் சந்தோஷம் அப்படின்றதுலாம் கிடையாது. நாங்கள் இது வரைக்கும் இந்த ஃபோர் இயர்ஸ் வந்துட்டு தொடர்ந்து அந்த மாதிரி தான் கொண்டாடினோம். பட் இன்றைக்கி வந்துட்டு ரெகுலர் டே மாதிரி தான் போச்சு. காலைல எந்திரிச்சாங்க, சயாங் அவங்க ஒர்க்கை பார்க்க போயிட்டாங்க. நான் என் வீட்டு வேலையை பார்க்க ஆரம்பிச்சிட்டேன். ஈவினிங் வந்துட்டு வெளியில் போகணும் அப்படின்ற போது தான் இதெல்லாம் எனக்கு வந்து நடந்துச்சு. நம்மளே மறுத்தாலும் இறைவன் நமக்கு என்ன கொடுக்கணும்னு நினைக்கிறானோ அது கண்டிப்பாக நமக்கு வந்து சேரும். நாங்கள் இதை வந்துட்டு பிளான் பண்ணி இங்கே போகணும் அங்கே போகணும்னு நினைக்கல. பட் இப்படி இருப்போம்னு நாங்கள் நினைக்கல. ஆனால் கடவுள் வந்து எங்களுக்கு அமைச்சு கொடுத்தாரு. இன்றைக்கி நாள் வந்துட்டு எங்களுக்கு ரொம்பவே சிறப்பாக தான் போச்சு. நாங்கள் ரொம்ப ஹாப்பியாக இருந்தோம். எங்களோட வாழ்க்கை சிறப்பாக இருக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு எல்லாருமே வந்துட்டு துவா பண்ணுங்கள், எங்களுக்காக ப்ரே பண்ணுங்கள். ஸோ நிறையா பேர் வாழ்த்துக்கள் சொல்லியிருந்தீங்க, ரொம்பவே ஹாப்பியாக இருந்தது. இப்போ நம்ம வந்துட்டு ஏரியாக்குள்ளே வந்தாச்சு. எங்கள் ஏரியாவே கருமுருன்னு இருக்குது. ஏன்னா டைம் ஒம்போதரை மணிக்கு மேலே தான் இருக்கும். வீட்டில் எல்லாருக்குமே வாங்கியாச்சு. எனக்கு, சயாங்க்கு, பையனுக்கு, அம்மாவுக்கு எல்லாருக்குமே வந்துட்டு பிரியாணி வாங்கிட்டு வந்துட்டோம். கண்டிப்பாக பிரியாணி எப்படி இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு காமிக்கணும். பிரியாணி நம்ம வந்துட்டு மட்டன் பிரியாணி தான் வாங்கியிருந்தோம். நாலு மட்டன் பிரியாணி, ஒரு சிக்கன் பிரியாணி வாங்கியிருந்தோம். சிக்கன் பிரியாணின்னு சொன்னாலே நீங்கள் கண்டுபிடிச்சிருவீங்க அது எனக்கு தானே. நான் பெரும்பாலும் மட்டன் பிரியாணி சாப்பிட மாட்டேன். சிக்கன் பிரியாணியும் சிக்ஸ்டி ஃபைவும் தான் நான் வாங்கியிருந்தேன். எனக்கு சிக்கன் சொன்னாலே தெரியுமே, வாயை பொளந்துட்டு உட்காந்துருவேன் அப்படின்னு சொல்லிட்டு. ஸோ அதனால் நான் வந்துட்டு சிக்கன் பிரியாணி வந்துட்டு சாப்பிட்டேன். ரொம்பவே சாப்பாடு சூப்பராக இருந்தது. கண்டிப்பாக இந்த பக்கம் வந்தீங்க அப்படின்னா ட்ரை பண்ணி பாருங்கள், ஒர்த்துன்னு தான் சொல்லுவேன். சாப்பாடோட ரேட்டுமே ரொம்ப கம்மியாக இருந்தது. ஒரு ஆள் திருப்தியாக வந்துட்டு சாப்பிட்லாம். பத்தாதுன்னு சொல்லி தான் நாங்கள் எக்ஸ்ட்ரா ஒரு பிரியாணி வாங்கியிருந்தோம். ஆனால் வந்துட்டு நாலு பிரியாணி தான் நாங்கள் சாப்பிட்டோம். ஒரு பிரியாணி வந்து எடுத்து வச்சாச்சு. அதுக்கப்புறம் சயாங் வாங்கி கொடுத்த பூவும் இதுதான். ஸோ இந்த பூவோட ரேட்டு தான் வந்துட்டு நூற்றி இருபது ரூபா. நம்ம வந்துட்டு பூ மாதிரி தான் எப்போவுமே எப்போ எந்த பொருள் வந்துட்டு உயரும் அப்படின்னு சொல்லவே முடியாது. நம்மளோட லைஃப்பையுமே நம்ம வந்துட்டு உயர்வாகவே வச்சுப்போம். ஸோ இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சு அப்படின்னா மறக்காமல் கமெண்ட் பாக்ஸில் சொல்லுங்கள். Thank you so much. அஸ்ஸலாமு அலைக்கும்.